ஆஸ்ட்ரோ டிவி வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். ஏப்ரல் ஆறு சனிக்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதும் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடம் மற்றும் ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று சிம்ம ராசிக்காரர்களுக்கு தாய் வழி உறவுகளிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க்கை துணை உங்கள் முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். அவர்கள் மூலம் உங்களுக்கு தேவையான உதவிகளும் இன்று கிடைக்கும். தந்தையுடனும் தந்தை வழி உறவினரிடம் வீண் விவாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. அரசு பணியில் இருப்பவர்கள் அதிகாரிகளிடம் பேசும்போது பதட்டத்தை தவிர்க்க வேண்டும். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகவே இருக்கும். இன்று மகாலட்சுமியை வழிபடுவது மிகவும் நன்மையை கொடுக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். பூரம் நட்சத்திரம் நண்பர்கள் மூலம் ஆதாயம் இன்று உண்டாகும். உத்திரம் நட்சத்திரம் வீண்